நம்ம இந்த கத்திரிக்காய் தொக்கு செய்கிறக்கு சூப்பரான அப்படியே செடியிலேருந்து பிச்சுட்டு இந்த காய், இது முள்ளுக்காய் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய்ங்களை எடுத்து தொக்கு, காரக்குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காயில் எத்தனையோ விதம் இருக்குது. அந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் அந்த மாதிரிலாம் சமைச்சா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மாதிரி கத்திரிக்காய் வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த தொக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். சட்டி வச்சுட்டு நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கத்திரிக்காய் வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கிறணும். கத்திரிக்காய் வந்து தண்ணி இல்லாமல் நம்ம வந்து அதேமாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். நம்ம போட்டு வதக்கிக்கிறலாம். முதல்ல தண்ணி இல்லாமல் எடுத்துக்கிறோங்க. ஏன்னா எண்ணெயில் போடும்போது தண்ணி இருந்துச்சுன்னா படபடன்னு தெரிக்கும். கையெல்லாம் சுத்தமாக அரிஞ்சிட்டு நல்லா தண்ணி இன்னொரு பாத்திரத்தில் வச்சுட்டு எடுத்து அப்புறமா போடுங்க. இப்போ இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் எண்ணெயில் வதங்குறத வச்சு தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிக்கிறோம். ஃபுல் ஸ்பீடு வச்சு கத்திரிக்காய் நல்லா தோல் சுருங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ கத்திரிக்காய் நம்மளுக்கு நல்லா தோல் சுருங்கியாச்சு. இப்போ நம்ம இந்த கத்திரிக்காயை எண்ணெயை வடிகட்டிட்டு கத்திரிக்காயை மொத்தம் எடுத்துருவோம். இப்போ நான் அதே பாத்திரத்தில் அந்த எண்ணெயிலேயே இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாரத்துக்கு வச்சா கூட கெட்டு போகாது. அந்தளவுக்கு இந்த தொக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கெட்டும் போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சமைச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா போதும், அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூனு கடுகு போட்டுக்குருவோம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு சோம்பு போட்டுக்குருவோம். இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு 100 கிராம் வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை நம்ம கடுகு நல்லா பொரிஞ்சோடனே இதையும் சேர்த்துக்கிடுவோம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு 100 கிராம் வெங்காயம், 100 கிராம் தக்காளி பழம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கிடணும், அப்போ தான் நம்மளுக்கு கெடாது. வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நீங்கள் வந்து காரம் நிறைய சாப்பிடுங்கன்னா நிறையா போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு வதங்கணுன்னா நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். ஏன்னா சாம்பார் பொடி சேர்க்க போகிறோம், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து தக்காளி பழம் வந்து 100 கிராம் தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கிடுவோம்.
இது நம்மளுக்கு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்மளுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதித்து கொஞ்சம் பச்சை வாசனை போயிடுச்சு தக்காளி. இந்த டைமில் நம்ம வந்து வதக்கின கத்திரிக்காயை சேர்த்துக்கிடுவோம். அதில் எண்ணெயெல்லாம் இருக்கும், அதோட சேர்த்து அப்படியே சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட சாம்பார் பவுடர், நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி. இது ஏற்கனவே நான் வந்து வீடியோவில் போட்டிருக்கேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்கள். அதை பார்த்து அதே மாதிரி அரைங்க. இந்த சாம்பார் பொடி நல்லா ஃபுல்லாக 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதுலேயும் நான் வந்து மிளகாயெல்லாம் சேர்த்துருக்கேன். போட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன்னு நான் உப்பு போட்டுக்கிறேன். பத்தலைன்னா பார்த்துக்கிட்டு நம்ம போட்டுக்கிடுவோம். இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு எலுமிச்சை சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலையும் நான் அதில் சேர்த்துக்கிடுவோம். எலுமிச்சம்பழம் அளவு இந்த புளி நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது நம்மளுக்கு நல்லா வேகட்டும் அப்படியே. ஏன்னா கத்திரிக்காய் ஏற்கனவே வெந்துட்டதுனால பயப்பட வேணாம், புளியை ஊற்றிடலாம். இப்போ இது நம்மளுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு பாதி இப்போ நம்மளுக்கு வெந்துருச்சு. இந்த டைமில் ஒரு அருக்கு கருவேப்பிலையை போட்டுருவோம். கொஞ்சோன்னு கொத்தமல்லி தலையும் நம்ம போட்டுருவோம். போட்டுட்டு இந்த அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சு விட்ருவோம். அப்படியே நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நம்மளுக்கு தொக்கு ரெடி ஆயிரும். அப்படியே நம்மளுக்கு அப்படியே மூடி விட்டுருவோம். நல்லா அடுப்பை ஸ்லோவில் வச்சு விட்ருவோம். கத்திரிக்காய் நல்லா நம்மளுக்கு குழஞ்சு தொக்காயிரும். நம்ம நடுவில் நடுவில் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குருவோம். என்னென்னா அடி தீயும். நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா நம்ம இந்த கத்திரிக்காயை அப்படி கொத்தி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பாடு கூட போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசை கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தொக்கை செஞ்சு நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கூட கவலை இல்லை. அப்படியே நம்ம எப்போல்லாம் தேவையோ இப்போ எடுத்து சுட சுட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம கத்திரிக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் தொக்கை செஞ்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சூப்பராக அருமையாக வந்திருக்கு. உப்பு காரம் எல்லாமே புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாடு கூட தயிர் சாப்பாடு, வெறும் சாப்பாட்டை போட்டு பிசைஞ்சு சாப்பாடு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை ரொம்ப ரொம்ப அருமையான சைட் டிஷ் இது. கண்டிப்பாக சமைச்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.